அரசியல் தத்துவ மேதை சாக்ரட்டிஸ் சொல்லியிருப்பார், அரசியல் பேசாதவன் அடிமை என்று. இந்த வீடியோல பேசக்கூடிய அரசியல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியிலோட வாக்குகள் பிரிவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது சதவீத வாக்கு வரை வைத்திருந்தது ஜெயலலிதா அம்மையார் காலத்தில். அவர் இருந்த காலத்தில் எம்பி தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் எம்பி தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்றது. இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சியாக ஜெயலலிதா அம்மா காலத்தில் அந்த கட்சி விளங்கியது. ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு திரு Edapadi palnisami அவர்கள் தலைமைக்கு வந்த பிறகு அந்த கட்சியின் வாக்குகள் சரிந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. கட்சியிலும் பெரிய வெற்றிகள் கிடைக்கவில்லை. பத்து தோல்விகள் ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு பெரிய கட்சி பெற வேண்டிய வெற்றி பெறவில்லை. அதற்கு என்னென்ன காரணங்கள் என்பதை பார்க்கலாம். முதலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு கட்சி பிளவுபட்டது. TTV dhinakaran அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற, அதாவது அதற்கு முன்பு ஆர்கே நகர் தொகுதியில் அவர் பிரிந்து சுயேட்சை வேட்பாளராக குக்கர் சின்னத்தில் நின்ற போதே அதிமுக வாக்குகள் பிரிய தொடங்கிவிட்டன. அதில் அவர் வெற்றியும் பெற்றார். அதில் அதிமுக வாக்குகள் மட்டுமின்றி பொதுஜனவுடைய வாக்குகள், பிற கட்சிய வாக்குகள்லாம் TTV dhinakaran மீது அனுதாபத்துல நிறைய விழுந்து அவர் மிகப்பெரிய வெற்றி பெற்றார். அதிமுக படுதோல்வியை சந்திச்சு மற்ற எல்லா கட்சியுமே டெபாசிட் இழந்தது. அங்க இருந்துதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்ப அதிமுக வாக்கு அங்கே TTV dhinakaran பக்கம் போயிருச்சு, அங்கேயே சரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அதிமுக தோத்துச்சு, அப்ப ஆளுங்கட்சியா இருந்துச்சு, இரட்டையிலேயே இருந்துச்சு, இரட்டையிலேயே தோக்கடிச்சாரு. வெறும் சுயேட்சை சின்னமான குக்கரை வச்சு முதல் தோல்வி, முதல் சரிவு ஆர்கே நகர் தொகுதியில் தான் அதிமுகவுக்கு ஆரம்பமானது. அதன் பிறகு Sasikala அம்மையார் கட்சியை விட்டு நீக்கினாங்க, எதிராக செயல்பட்டாங்க. ஓபிஎஸும் இபிஎஸும் இணைந்தார்கள். இரட்டை தலைமையின் கீழ் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இரட்டை தலைமையின் கீழ் கட்சி போனது. Edapadi palnisami முதலமைச்சராக இருந்தார், O panneerselvam அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்தார். அவ்வாறு இரட்டை தலைமையின் கீழ் போகும்போது கூட வாக்குகள் வெற்றி பெற முடியல. இடைத்தேர்தலாம் பல தேர்தல்கள் வந்தது, அது பெரிதாக வெற்றி பெற முடியல. அதற்கு காரணம் டிடிவி தினகரனுடைய ஆறு ஆறு சதவீத வாக்குகள் அதிமுக வாக்குகள் பிரித்தன. எல்லா தேர்தலிலுமே அதிமுக வெற்றியை தடுத்தது TTV dhinakaran வைத்திருக்கிற அதிமுக வாக்கான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வாக்குகள் அதிமுக வெற்றியோட வாக்கை தடுத்து நிற்கின்றன, இன்றும் தடுத்து நிற்கின்றன. சரி, ஆமா மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் ஆறு சதவீத வாக்குகளை வைத்துக் கொண்டிருக்கிறது. சரி, அந்த ஆறு சதவீத வாக்குகளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பிரித்து சென்ற வாக்குகளை வேறு வழியில் கட்சியில் ஈடு செய்வதற்கு கட்சி தலைமை ஏதாவது செய்ததா என்று பார்த்தா இல்லை. உங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதை பேச வேண்டியிருக்கு. நல்லா தெரியுது, TTV dhinakaran அவர்கிட்ட ஆறு சதவீத வாக்குகள் இருக்கு. குறிப்பிட்ட ஏரியாக்களில் அது அதிமுகவுக்கு பிரச்சனையாக இருக்கிறது, வெற்றியை தடுக்குது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஒன்று, TTV dhinakaran அவர்களே பேசி கூட்டணியில் சேர்க்க வேண்டும், இல்ல அதிமுகவில் சேர்க்க வேண்டும். அதை தலைமை செய்யவில்லை. அவர் சேர்க்காத பட்சத்தில் அவரிடம் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குகளான ஆதி ஆறு சதவீத வாக்குகளை வேறு எந்த வகையிலாவது அதிமுகவில் சேர்க்க வேண்டும். அதை தலைமை செய்ய தவறிவிட்டது. அந்த வாக்கு வங்கியை ஈடு செய்ய தவறிவிட்டது. முதல் தோல்வி, முதல் வாக்கு சரிவு ஆறு சதவீதம். TTV dhinakaran பிரிச்சு சென்ற ஆறு சதவீதத்தை அதிமுக தக்க வைக்க தவறிவிட்டது. அந்த ஆறு சதவீதத்துக்கு பதிலாக மேற்கொண்டு ஒரு ஆறு சதவீதம் வேறு எந்தாவது ஒரு வகையில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முனைப்போ அதற்கான திட்டமோ செயல்பாடோ தலைமையிடம் இல்லை, நிர்வாகிகளிடம் இல்லை, மூத்த தலைவரும் இல்லை. இது அதிமுகவுக்கு முதல் தோல்வி. அதிமுக வாக்குகள் சரிவதற்கு முதல் காரணமாக இருந்தன. இந்த இந்த வாக்குகள் மட்டுமே கிட்டத்தட்ட தொடர்ந்து அவருக்கு ஒரு ஒன்பது தேர்தலில் தோக்கடிக்க காரணமாக இருந்தது. அமமுக முன்னேற்ற கழகத்துடைய வாக்குகள் ஏடிஎம்கேயை தோற்கடித்தது காரணமாக இருந்தது. சரி, இப்போது நடந்துச்சுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் ஆட்சி இழந்தாங்க. அப்போ கூட ரெட்டை தலைமையாக தான் இருந்தாங்க. எம்பி தேர்தலில் அவர் இருந்தப்போ ரவீந்திரநாத் மட்டும்தான் ஜெயிச்சாரு, எல்லாமே தோத்து போச்சு. பிஜேபி கூட்டணியில் இருந்தப்போ பாமக இருந்துச்சு, அதுலையும் போச்சு. அவர் ஓபிஎஸ் ஓட மகன் மட்டும்தான் வெற்றி பெற்றார். அங்கேயும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வேலை செஞ்சது. சட்டமன்ற தொகுதியிலேயே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பல நாற்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு மேல அதிமுக வெற்றியை தடுத்தது. ஸோ அது அதிமுக ஓகே, அந்த அது அமமுக அது டிடிவி தன்னுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு பெரிய பிரச்சனை தான், அதில் மாற்று கருத்தே இல்லை, அதை விட்டுருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ச பாராளுமன்ற தேர்தல் இப்போ அந்த சமீபத்தில் நடந்தது. ஓபிஎஸ் அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கினாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ என்னாச்சு, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைச்சாங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு வாக்கு பிரிந்தது, Sasikala அம்மையார் நீக்கிட்டாங்க, TTV dhinakaran நீக்கிட்டாங்க, அதே போன்று ஓபிஎஸ் நீக்கிட்டாங்க. மூணு பேருமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க, முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அதிக வாக்கு வங்கி இருக்கிற சமுதாயம் முக்குலத்தோர் தேவர் சமுதாயம். முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒட்டுமொத்த தலைவர்களையும் பிரதிநிதிகளாக பார்க்கப்பட்ட அந்த தலைவர்கள் நீக்கிறதுனால அந்த சமுதாய மக்கள் வாக்கு டோட்டலாக அதிமுகவிலிருந்து வீழ்ச்சி அடைந்து விட்டது. இப்ப இருபது சதவீதம் தானே இருக்குது. நாற்பதுல இருந்தது அந்த கட்சி முப்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் இருந்தது. இப்ப இருபது சதவீதம் இருபது சதவீதம் தான் அதிமுகவில் இருக்குது. அப்படின்னா அந்த இருபது சதவீதம் மிச்சம் இருபது சதவீதம் எங்க? ஆறு சதவீதம் TTV dhinakaran வச்சிருக்காரு அதிமுக வாக்கு. பதினஞ்சு பத்து சதவீதம் தென் மாவட்ட மக்களுடைய வாக்கு இருக்கு. அதே மாதிரி பிற சாதி வாக்குகளும் இருக்கு. அதை சொல்றேன், அந்த பதினஞ்சு சதவீதத்துல முக்குலத்த தேவர் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் முக்குலத்த தேவர் வாக்கு இருக்கு. யாருமே ஓட்டு போடல. அதுக்கு காரணம் முக்குலத்த தேவர் சமுதாயத்துடைய தலைவராக பார்க்கப்பட்ட ஓபிஎஸ், TTV dhinakaran, Sasikala அம்மையார் நீக்கிறதுனால அந்த வாக்குகள் விழ. ரெண்டு விஷயம் முடிஞ்சு போச்சு. இதை பெறுவதற்கு, முக்குலத்தோர் தேவர் வாக்கை பெறுவதற்கு ஏதாவது அந்த கட்சி தலைமை நடவடிக்கை எடுத்ததா? இல்லை. வேறு ஏதாவது ஒரு வகையாவது அங்க கொண்டு போய் சேர்க்கணும்ல, எப்படி அந்த சமுதாய தலைவருடைய வாக்கை பெறணும் அப்படிங்கிறதுக்கும் தலைமையிலிருந்து ஐடியாவும் இல்லை, அதற்கான முயற்சியிலும் ஈடுபடலை. அங்கேயும் தோத்து போச்சு. சாதி ரீதியான முக்குலத்தோர் தேவர் வாக்கை வாங்க தவறிவிட்டது. சரி, ரெண்டு. இன்னும் ஒண்ணு, மேலும் கட்சியில் ஈர்ப்பு ஏற்பட புதிதாக இப்ப சொல்றாருல இளைஞர்கள் வாக்கு, முதியவர்லாம் இறந்துட்டாங்க அவர் அறிய சொல்றாரு, இளைஞர்களும் புதுசா சேரலங்கிறது அந்த பத்து சதவீதம் முதியவர்களுக்கு நிறைய இறந்ததுனாலதான் கட்சி தோத்து போச்சுன்னு அவர் சொல்றது இல்லையா. இப்ப புதிய ஆட்கள் அவர் ஐடியா அப்படியே பார்த்தா கூட புதிய வாக்காளர்கள் சேரல. அதுக்கு காரணம் ஏன் புதிய வாக்காளர்களை சேர்க்கல, இளைஞர்கள்லாம் எங்க போனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய அந்த ட்ரெண்ட் அரசியல், சீமான் பேசுறாருல ஒரு புரட்சிகரமான ஒரு அரசியல், மாற்று அரசியல், ஆறு நீரு சோறு பேசுறாரு, அவங்க உட்கார்ந்து பாக்குறாருல என்னமோ பேசுறாரு சீமான் அப்படின்னு சொல்லி அப்படி பேசுற அதிமுக பேச்சாளர்கள் ஒருத்தர் கூட இப்ப இல்லை. கரஸ்மாட்டிக் தலைவர்கள் இல்லை, அது வேற விஷயம். புது வாக்காளர்களை ஈர்ப்பதற்கான பேச்சாளர்கள் கிடையாது. ஈர்ப்பதற்கான கொள்கை என்னன்னு நீங்க அதிமுக கொள்கையை ஐம்பது வருஷமா வேற பழைய கொள்கையை வச்சுக்கிட்டு இருந்தா எவன் ஓட்டு போடுவான், அதுக்கு விட்டுருங்க. புதிய கொள்கை, புதிய திட்டங்கள் என்ன, அந்த இதுல மட்டும் மாத்துறதா சொல்றாங்க. அந்த கட்சியில வந்து தொண்டர்களால் தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று MGR வகுத்த விதியை மட்டும் மாற்ற தெரியுதில்ல, அது மட்டும் நல்லா தெரியுதுல்ல. அப்போ இப்போ உள்ள மக்களுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ உள்ள இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி கட்சியை ஃப்ரெஷ்ஷா புது கொள்கையோட அப்படி அப்படி தூக்கி நிறுத்ததுக்கு என்ன தலைமை செஞ்சது? எதுக்கு இளைஞர்கள் உங்க பின்னாடி வருவாங்க அதிமுக பின்னாடி? அங்கேயும் அதிமுக தோத்துருச்சு. அப்ப அந்த இளைஞர்கள் வாக்கு சரிய தொடங்கிருச்சு. அதனால இளைஞர்கள் யாரும் ஓட்டு போடல. சீமானுக்கு ஓட்டு போட்டாங்க. சீமான் கட்சி இப்ப எட்டு சதவீதம் எப்படி பார்லிமெண்ட்ல வந்தது? அதிமுகவோட இளைஞர் வாக்கும் சீமானுக்கு போயிருக்கு. அதே மாதிரி பன்னெண்டு தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி எப்படி வந்து இரண்டாவது இடம் வந்துச்சு, அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளுச்சு. அங்கேயும் அதிமுக இளைஞர் வாக்கு மட்டும் இல்ல, அதிமுகவோட பாதிக்கு பாதி செங்குத்தான வாக்குகள் அங்க போயிருச்சு. எப்படி போகுது, எதுக்கு போகுது? அங்க ஓபிஎஸ் இருக்காரு, TTV dhinakaran இருக்காரு, ரெண்டு பேருமே அதிமுக கட்சிக்காரங்க. அவங்க ஆதரவாளர் பூரா அதிமுக காரங்க. Sasikala அம்மையார் ஆதரவாளர் இருக்கிறாங்க. அவங்க களத்துல தேர்தலில் இறங்காட்டாலும் அவங்க ஆதரவாளர் இருக்காங்க. அந்த வாக்குகளை யாருக்கு போகும்? ஓபிஎஸ், டிடிவி அந்த முகத்துக்கு அங்க போயிருச்சு. அவர்கள் மூலமா டிரான்ஸ்பர் ஆச்சு பிஜேபி கூட்டணிக்கு. அதனால தான் கிட்டத்தட்ட பனிரெண்டு தொகுதியில பிஜேபி கூட்டணி இரண்டாவது இடம், கிட்டத்தட்ட ஜெயிக்கிற அளவுக்குலாம் போச்சு. தருமபுரியில எல்லாம் ஜெயிக்கிற அளவுக்கு போனாங்க. அன்புமணி, அந்த சௌமியா அன்புமணி அம்மா அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இதாச்சு. இப்ப ஏழு தொகுதியில டெபாசிட் இழந்துச்சு. அதிமுக வாக்கு வங்கி எங்க டெபாசிட் எப்படி போச்சு? டெபாசிட் இலக்குன்னா அப்ப டோட்டலா வாக்கு வங்கி போச்சே. செங்குத்துல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வாக்கு வங்கி குறிப்பிட்ட தொகுதியில போச்சே. அப்ப அதை தக்க வைக்க தவறிடுச்சு. ஏன் தவறிச்சு? பார்லிமெண்ட் தொகுதி எதுக்கு அவங்க தனியாக கூட்டணிக்கு யாரும் வரல, கண்டிப்பா அதுக்கு ஓட்டு போட்டா ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரியும், அது ஒரு காரணம். கூட்டணி அமைக்கல, அங்கிருந்து விமர்சனம் ஆகி போச்சு. அதே மாதிரி பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படின்னு சொல்லாம போய் ஓட்டு கேட்டா மக்கள் போடுவாங்களா? அங்கேயும் வாக்கு சரி சரிவாயிருச்சு. எதை நோக்கி பயணிக்கிறோம், மக்கள்கிட்ட எதை கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிறது திட்டமோ செயல்பாடோ அதிமுக தலைமையில இருக்கிறதுனால மேலும் வாக்கு வங்கி சரிஞ்சிருச்சு. இது ஒரு காரணம். சரி, இப்படி போயிட்டு இருக்கு, ஓகே. அதே மாதிரி கட்சியில ஒற்றுமை இல்லை. நீங்க TTV Dhinakaran, O P S, Sasikala, K C பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு அவர் ஒரு பிரிவு பேச்சே போதும், அவருக்கு ஆதரவாளர்கள் வந்து லட்சணமா லட்ச லட்சமா மக்களை கூட்ட தேவையில்லை. அவர் அதிமுக Edapadi palnisami அவர்களுக்கு எதிராக பேசுறாருல, அதுவே அந்த கட்சிக்கு பலவீனத்தை உருவாக்கும். ஏன்னா முக்கியமான விவாதங்கள்ல முக்கியமான பாயிண்ட்டை முக்கியமான வரலாறுகளை ஆதாரப்பூர்வமா பேசுறாரு கேசிபி. இது அதிமுகவுடைய பலனை குறைக்கிறது. இந்த பிரச்சாரமும் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை வந்து ஒரு கேள்விக்குறியான பிரச்சாரம் இருக்கு இல்லையா, இது சரியா இருக்காது, அவரை மாத்தணும் அப்படின்னு அந்த பிரச்சாரமே அதிமுகவுக்கு நெகட்டிவாக அமைந்து காமன் பீப்புள் இருக்காங்கல்ல, திமுக இல்லைன்னா அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், அவங்களும் ஓட்டு போடல, அந்த வாக்கும் சரிஞ்சிருச்சு. ஸோ இப்படி இதுலையும் என்ன அப்படிங்கிறது அவங்க சரி பண்ணலை. அப்ப கட்சி ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறது தலைவர்கள் மட்டும் இல்லை, ஓபிஎஸ், TTV dhinakaran, கேசிபி போன்ற அந்த Sasikala மேல் அந்த தலைமைகள் மட்டுமின்றி லோக்கல்ல பூத்துல கூட வேலை பார்க்கல. பூத்து கமிட்டி இருக்குல்ல, மக்கள் அதான கடைசி கட்டத்துல அவன் தானே இழுத்துட்டு போய் ஓட்டு போட வைக்கணும், அங்க வேலை செய்யல. அதுக்கு ஆதாரமே ஆண்டிப்பட்டி தொகுதியில பதினஞ்சு பேர் வைப்பாங்களாம் கமிட்டி குழு, ஏழு ஓட்டு தான் ஒரு ஒரு பூத்துல விழுந்திருக்கான். பதினஞ்சு பேர்ல எட்டு பேர் ஓட்டு போடல, பதினஞ்சு பேர் அதிமுக எடப்பாடி ஆதரவாளர்கள், அவங்க போட்ட பூத்து கமிட்டி. இப்படி எல்லா இடத்துலையுமே பூத்து கமிட்டிக்காரனே ரெட்டலைக்கு ஓட்டு போடாதப்ப வேற மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? ஸோ இப்படியும் ஒற்றுமை இல்லாம உள்கட்சி விவகாரம், நிர்வாகிக்குள்ள உள்ள ஈகோக்கள் அப்படின்னு சொல்லி அடிமட்ட தொண்டன் முதல் உயர்மட்ட தலைவர்கள் வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஈகோ யுத்தம், நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற அந்த கட்டுக்கோப்பான விஷயங்கள் இல்லாம ஒற்றுமை இல்லாம வாக்கு மேலும் சரிந்துருச்சு. அதே போன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய நடிகர்கள் பெரிய நடிகர்கள் அதாவது MGR என்பது பெரிய கரஸ்மாட்டிக் நடிகர், மிகப்பெரிய கரஸ்மாட்டிக் ஃபேஸ் வேல்யூ உள்ள ஆளு. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவரின் கீழ் இயங்கிய கட்சி மிக பெரும் நட்சத்திரத்தை பார்த்து அதில் ஈர்க்கப்பட்டு கைதட்டி விசிலடித்து வந்த அதிமுக தொண்டர்கள் இரட்டலைக்கு வாக்களிச்சாங்க. இவ்வளவு உயரத்துல வானத்துல இருக்கிற நட்சத்திரத்துல பார்த்து ஐயோ இந்த நட்சத்திரத்தை நேர்ல பார்ப்போமான்னு ஏங்குற ஒரு தொண்டன் ஒரு பத்து பெர்சன்ட் கூட தகுதியில்லாத ஒருத்தர் அந்த அதிமுக தலைவராக வரும்போது எப்படி ஒத்துக்குவான், ஓட்டு போடுவான்? Edapadi palnisami அவர்கள் இருக்கார். ஐயா ஐயா வந்து குறைச்சி மதிப்பில்லை. அவர் நாலு வருஷம் சிஎம் இருந்தார். ஓகே, அதிமுகவுக்கு ஒரு நீண்ட காலம் அவர் நிர்வாகியாத்தான் இருந்திருக்கிறதா சொல்றாங்க. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ந்தவர் தான், விவசாய குடிமகன் தான், அதெல்லாம் ஓகே தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரை குறைத்துலாம் நம்ம சொல்லலை. ஆனா என்ன கட்சி நிர்வாகம்னு ஒன்று இருக்குல்ல, MGR ஐ வானத்துல நட்சத்திரமா பார்த்த ஒரு தொண்டை, MGR ங்கிற ஒரு தலைமையை இப்படி பார்த்து ரசிச்ச ஒரு தொண்டை, அவருக்கு நிகரா இல்லாட்டாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு தலைமைக்கான அந்த தோரணையோ அந்த பேச்சோ இருந்துச்சுன்னா சரி பரவாயில்ல, MGR அளவுக்கு இல்லாட்ட கூட ஓகேப்பா அப்படின்னு வருவான். ஒட்டு மொத்தமா ஒன்று நிர்வாகத்துல சிறப்பா இருக்கணும், இல்லை பேச்சு திறமை இருக்கணும், இல்லை நிர்வாகிகளை ஒற்றுமைப்படுத்தணும், இல்லை தலைவர்களை ஒற்றுமைப்படுத்தணும், இல்லை ஏதாவது ஒரு தியாகம் செய்யணும். ஏதாவது ஒரு தியாகம்னா விட்டு கொடுக்கறது. எதுவுமே இல்லாம எப்படி திரு Edapadi palnisami அவர்கள் மேல ஈர்ப்பு ஏற்பட்டு அதிமுக காரன் ஓட்டு போடுவான்? ஏதாவது ஒரு தலைமைக்கு ஈர்ப்பு, ஐயோ தலைவர் என் தலைவன் வந்துட்டான் அப்படின்னு எப்படி இருந்த கட்சி தலைவர் MGR னா நான் படிச்சிருக்கேன் அவர் வரலாறுலாம், தொண்டெல்லாம் நிறைய செத்துருக்கானுங்க அதிமுக கட்சி வளர்றதுக்காக. சாதாரணமா இல்லை அது. அந்த வரலாறுகள் அதிமுக வரலாறு, MGR திமுகல இருந்து பிரிஞ்சு வந்து அவர் கட்சி தொடங்கின வரலாறுலாம் படிச்சேன் நான். இப்ப நான் அப்ப பிறக்கவே இல்லை, ஆனா அந்த வரலாறுகளை படிக்கும்போது அப்படி உருவான அந்த கட்சியா இருந்திருக்கு, அப்படி கட்டுக்கோப்பா இருக்கிற கட்சியா இருந்து, அப்படி மிகப்பெரிய ஸ்டாரை பார்த்து மிகப்பெரிய நட்சத்திரத்தை பார்த்து வளர்ந்த அதிமுக தொண்டை Edapadi palnisami என்கிற ஒரு சாதாரண மனிதரை பார்க்கும்போது தலைவரா ஏத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. இதான் உண்மை. இது தலைவரா ஏத்துக்க மாட்டாங்க. நான் யார தலைவனா பார்த்தேன்? MGR. சரி, அதுக்கடுத்து ஜெயலலிதா அம்மா. MGR எப்படி ஒரு கரஸ்மேட்டிக் லீடரோ, ஒரு இராணுவ கட்டுக்காப்பா கட்சியை வச்சிருந்தாரோ, அதே மாதிரி ஒரு நடிகரா ஒரு நட்சத்திரமா எப்படி மக்களிடம் ஒரு பிரபலம் அடைந்து இருந்தாரோ அந்த கவர்ச்சியின் ஈர்ப்பும் ஜெயலலிதா அம்மையார்ட்ட இருந்தது. அப்படியே MGR க்கு இருந்த அத்தை ஆளு கொஞ்சம் கூட குறைவில்லாம ஜெயலலிதா அம்மாவையும் பார்க்க ஆரம்பிச்சான். ஆ, அம்மா வந்துட்டாங்க, MGR க்கு போனாலும் பரவாயில்ல, இப்போ MGR க்கு அடுத்த அம்மா, அவங்க சாதாரண ஆளா MGR கூட நடிச்சவங்க, மிகப்பெரிய கதாநாயகி, அவங்களும் மைக்கை பிடிச்சு பேசுனாங்கன்னா பயங்கரமா பேசுவாங்க. அப்ப ஈர்ப்புல விழுந்து கிடந்தான், குனிஞ்சு கும்பிட்டு வந்த அதிமுக தொண்டை அம்மாவை, ஜெயலலிதா அம்மாவை. அதற்கு காரணம் நட்சத்திர தலைவர். அதிமுகவில் சாதாரண தலைவராக ரெண்டு பேரும் MGR உம் ஜெயலலிதா அம்மாவும் உலகத்திலே சிறந்த தலைவர்கள். உலகத் தலைவருடைய வரலாறுகளையும் MGR ஜெயலலிதா அம்மாவுடைய வரலாறுகளையும் படிச்சு ஈக்குவல் பண்ணி பார்த்தோம்னா இவங்களுடைய புரட்சியை வேற, அரசியல்ல கட்சி நடத்த விதமே வேற. அப்படிப்பட்ட பெரும் மக்கள் சக்தி அதை ஆதரிச்சு அதன் மூலம் வளர்ந்த அதிமுக தொண்டே ஐயா எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்குவானா? ஏத்துக்க மாட்டான். யாரும் இல்லை, இப்போதைக்கு அதிமுக யாரும் ஏத்துக்க மாட்டான். அப்ப என்ன எப்படி இது பண்றது? அதான் ஒற்றுமை.
தனித்துவமான தலைவர்கள் ஜெயலலிதா அம்மா மாதிரியோ இல்லை அவர் MGR மாதிரியே இல்லாததுனால ஒற்றுமையாவது இருந்து நிர்வாகத்தை சீரமைச்சு நல்ல பேச்சாளர்களை உள்ள கொண்டு வந்து தத்துவங்களை, அதாவது என்ன சொல்றது, வரலாறுகளை தத்துவங்களை பேசி மக்களை கவரணும், ஈர்க்கணும், புது கொள்கையில புகுத்தணும், புது திட்டத்தை புகுத்தணும். எதிர்கட்சி செய்த தத் அந்த இது இருக்குல்ல, அந்த குற்றங்களை அதை அதன் மூலமா சொல்லி காட்டணும். ரசிகர் மூலமா. சீமான் சொல்றாருல, எழுச்சி புரட்சி, அவர் சொல்ற ரெண்டு வார்த்தையில புரிஞ்சுக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர், அதாவது வசனம், அது பேச்சு தான், பேச்சுல தான் தமிழ்நாடு அரசியல் இருக்கு. நம்ம பேசுற அந்த பேச்சோட வீச்சு, அடா யாரா அவன் பயங்கரமா பேசுறான் அப்படின்னு உட்கார்ந்து பாக்குறான்ல, நாலு அஞ்சு தடவை அவன் அப்படி பேசும்போது ஓட்டு போட தோணும். அதிமுகவில் எவன் யாரு இப்படி பேசுறா, யாருங்க பேசுறா? இன்னைக்கு அதிமுகவில் உட்காந்து கூட்டத்துல உட்காந்து யாரு பேச்சுக்காக உட்கார்ந்துருப்பான்? ஒரு பேச்சு முன்னாடிதான் இருந்தாங்க ஆட்கள் நிறையா பே. காளிமுத்து பயங்கரமா பேசுவாரு. நான் அவர் வந்து சின்ன பையன் தான், பட் அப்போ வாய்ஸ்லாம் கேட்டிருக்கேன். காளிமுத்து இருந்திருக்காரு, திமுகல வைகோ பேச்சு புளிம்பாங்க அவரை. நாஞ்சில் சம்பத்து இப்போ அம்மா இருந்தப்போ நாஞ்சில் சம்பத்தான கொள்கை பொறுப்பு செயலாளராக இருந்தாரு. எதுக்கு அம்மா அவரை சேர்த்து பொறுப்பு கொடுத்தாங்க? பேச்சு. அவரு இரட்டையில வந்து தமிழ்நாடு முழுக்க ஜெயிக்கிறதுக்கு நாஞ்சில் சம்பத்தோட பிரச்சாரம் ஒரு காரணம். சும்மா இவர்கள்லாம் பேசுறாங்க, என்னென்று அதிமுக ஒண்ணும் தெரியாம பேசிட்டு இருக்காங்க. பேச்சு வேணுங்க, பேசுறதுக்கு இப்ப யாருங்க இருக்க? நடிகை விந்தியா பேசினா போதுமா? அவங்களுக்கு இலக்கியம் தெரியுமா? வரலாறு தெரியுமா? கம்பராமாயணம் தெரியுமா? ராமாயணம் தெரியுமா? இதிகாசம் தெரியுமா? தென் மாவட்ட அரசியல் தெரியுமாங்க அவருக்கு? தென் மாவட்டத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா அவங்களுக்குலாம்? அவங்க ஒரு ஆளு வச்சு அவங்க பேச்சாளரே கிடையாது, இருக்காங்க கட்சியில, அவ்வளவுதான். வேற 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 பேசணுங்க தமிழ்நாட்டு மக்களை ஈர்க்கிறதுக்கு. அதுக்கான ஆளு அதிமுகவில் இன்னைக்கு இல்லை. எதை வந்து பேசுறாங்க? அவரு சில பேர்லாம் விமர்சனம் ஆகுது. திண்டுக்கல் சீனிவாசன் ஐயெல்லாம் பேசுறாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு. அந்த இதெல்லாம் தெரியும்ல. மோடி அவர்கள் பிரதமர் இருந்தப்போ மன்மோகன் சிங் பிரதமர்லாம் சொன்னார். இப்படி மாத்தி மாத்தி ஒரு வட்டம் ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கி தீர்வோம்னு சொல்லி சொன்னாரு பிரச்சாரத்துல, மாத்தி சொல்லிட்டாரு. எடப்பாடி அவர்களுக்கு இப்ப சொல்றது போல இப்படி குளறுபடியா பேசுற ஆட்கள், அந்த உணர்வு பூர்வமா மக்க அந்த தொண்டனை உசுப்பேத்துற ஆட்கள் இல்லையே. அப்படியே செத்தவங்களை கையில வெத்தலை வெத்தலை வாக்கு கொடுத்த மாதிரி வந்துட்டு கிடக்க அந்த கட்சி. எப்படிங்க அந்த கட்சிக்கு மறுபடியும் அந்த அதிமுக காரன் ஓட்டு போடுவான்? இதுவும் வாக்கு சரிவுக்கு காரணம். MGR இன் ஜெயலலிதாவின் புகழ் பாடி அம்மா இப்படி இருந்தாங்க, அப்ப அதை கூட பேச மாட்டேங்காங்க. MGR யார் தெரியுமா? MGR வளர்த்த கட்சி, இதை யாரும் பேசுறது இல்லை. நாங்க தான் கட்சிக்கு உழைச்சோம், நாங்க தான் கட்சிக்கு உழைச்சோம், எவன் ஓட்டு? MGR பேரை சொல்லி சிம்பத்தி ஏற்படுத்தி அந்த தொண்டனை அப்படியே மயக்கத்துல வச்சிருக்கணும். அந்த ஐடியாலஜியும் அதிமுகவில் தெரியல யாருக்கும்.
அம்மாவோட தியாகத்தை சொல்லணும். திமுக வழக்கு போட்டு எங்க அம்மாவை சித்திரவதை பண்ணுச்சுன்னு சொல்லணும், பேசணும். அப்படி உண்மை அது, அப்படி உண்மையானுங்க. அது சிறைக்கு சென்றது எப்படி, என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு அந்த சிம்பத்தி இருக்கிற பழைய வரலாறு சிந்த சிம்பத்தி இன்னமும் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கும் MGR உக்கும் தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். அவங்க வரலாறு சிம்பத்தியை மாத்தி மக்கள்கிட்டையும் தொண்டர்கிட்டையும் கொண்டு போய் ஓட்டா மாத்த தெரியல அதிமுக காரனுக்கு, இப்போ தலைவர்களுக்கு அதுவும் போச்சு. அப்ப இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள்ல அதிமுக வாக்குகள் சரிந்து இருபது பெர்சன்ட்ல நிக்குங்க. நாற்பது பெர்சன்ட் வைத்திருந்த கட்சி இன்னைக்கு இருபது சதவீதத்துல இருக்கு. இருபது சதவீதம் அவர் சொல்றாரு பத்து சதவீதம் காணாம போச்சு. பத்து சதவீதம் வச்சுக்கோங்க. பத்து சதவீதம் வாக்குங்கிறது அரசியல சாதாரண விஷயமா? வாக்கு அந்த அந்த நாற்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் அந்த வாக்கை ஏற்றி அந்த கட்சியை உயர்த்துறதுக்கு ஜெயலலிதா அம்மா என்ன மாதிரி பிரச்சாரம் பண்ணாங்க, எவ்வளவு ஊரு ஊரா பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அவங்க எவ்வளவு நைட்டும் பகலும் பகலும் யோசிச்சு திட்டமிட்டு இந்த வாக்கு வங்கியை உயர்த்திருப்பாங்க. ஏங்க சரியை விட்டீங்க வாக்கு வங்கியை? இவ்வளவு காலம் அமைச்சராக இருந்திருக்கீங்க எல்லாருமே, இவ்வளவு காலம் அதிமுகவில் MGR காலத்துல இருந்து கட்சியில இருக்கிறீங்க, எப்படிங்க விட்டீங்க அது? இப்ப நான் பேசின ஒரு வீடியோ, இந்த வீடியோ ஃபுல்லா அதிமுக காரங்க பாக்குறாங்களா என்னமோ தெரியாது, இல்லை கொஞ்சம் தூரம் பார்த்தோன்னு நமக்கு எதிராக பேசுறானா அப்படின்னு சொல்லிட்டு கூட போயிடுவாங்க. எதிராலாம் பேசல, உண்மை அந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல பேசுறது. மனசாட்சியை தொட்டு அந்த தலைவர்கள் எங்கெங்க விட்டுட்டோம், இப்ப அந்த பையன் சொல்றானே சொல்றது கரெக்டா, அவன் சொல்றது எதுவும் தப்பு இருக்கா அப்படின்னு யோசிச்சாங்கன்னா கண்டிப்பா கட்சிக்கு இன்னும் இப்பவும் கெட்டு போலங்க, இப்பவும் கட்சியை காப்பாற்ற முடியும். ஒண்ணும் இல்லை, அப்படியே இப்படி இருக்கா அந்த அந்த ஐடியாலஜி தெரியல, தடுமாறுறாங்க. Edapadi palnisami அவர் கூட இருக்கிறவங்களும் அது கூட இருக்கிறவங்களுக்கும் அந்த இவ்வளவு விஷயத்தை சரி பண்ண முடியாது அவங்களால. அப்ப கட்சி ஒற்றுமைப்படுத்துங்க, ஓபிஎஸ் கூப்பிடுங்க, Sasikala அம்மா கூப்பிடுங்க, Senkottaiyan, எஸ்பி வேலுமணி போன்ற தலைவர் சண்முகம் இருக்காரு, எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசி சமாதானப்படுத்துங்க. என்ன பண்ணலாம், யா யா கூட்டு தலைமையா கூட போங்க, இதுல என்ன இருக்கு? பேசி இன்னுமே சரி பண்ணா கூட Sasikala அம்மையாருக்கு ஒரு திறமை உண்டு, எப்படி அந்த கட்சியோட கட்டமைப்பை இன்னும் சரி பண்ண முடியும்னு தெரியும். நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் ஓபிஎஸ் தர்மயுத்தம் பண்றாரு, கட்சி பிரிஞ்சிருச்சு. நாஞ்சில் சம்பத் வரல கட்சி கூட்டத்துக்கு கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரு. Sasikala அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா, அவர் காரை கொடுத்து விட்டாரு. ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு கார் கொடுத்துருந்தாங்க, இன்னோவா கார் நினைக்கிறேன். ஆமா, அந்த காரு நீ எனக்கு வேணாம், அம்மா கொடுத்த காரு, அம்மா இல்லாத கட்சியில எனக்கு எதுக்குன்னு சொல்லி காரை வந்து தலைமை செயலகத்துல விட்டுட்டு போயிட்டாரு. ஆனா Sasikala அம்மா பேசி, நீங்க கட்சிக்கு வேணும், உங்க உழைப்பு வேணும், உங்க பேச்சு வேணும் இந்த கட்சிக்கு, அதுக்கு தான் அம்மா உங்களை சேர்த்தாங்க, எது நினைக்காதீங்க வாங்கன்னு சொல்லி மறுபடியும் அந்த காரை கொடுத்து விட்டுருந்துருக்காங்க.
அதுதான் தலைமை. இந்த இந்த நேக்கு போக்குலாம் இருக்குல்ல, இதெல்லாம் Sasikala அம்மாவுக்கு தெரியும். நம்ம அதான் அந்த இவர் இவர் சொல்லியிருப்பாரு, ஒரு பெரிய எழுத்தாளர் வலம்புரிஜான் அதிமுகவில் இருந்தவர். அவர் Sasikala அம்மா உடம்புல ஓடுற ரத்தம் முகலாய ரத்தம்லாம் சொல்லியிருக்காரு. முகலாய ரத்தம்னு சொன்னது எதுக்கு தெரியுமா? உலகத்திலே சிறந்த முறையில அரசியல் ராஜதந்திரம், அரசியல் யுக்தி, அரசியலை நடத்தினவே முகலாயர்கள். அந்த முகலாயருக்கான அரசியல் திட்டங்களும் அரசியல் மைண்டு Sasikala அம்மையாருக்கு இருங்கிறத அவரே சொல்லியிருக்காரு, அவங்க கட்சிக்காரங்களே. உண்மைதான் அது. அதனாலதான் இப்ப கூவத்தூர்ல அவ்வளவு பிரச்சனையிலையும் அவ்வளவு எதிர்கட்சி பிரச்சனை, அந்த பிரச்சனை, திமுக ஒரு பக்கம் கொடி தூக்குது, மத்திய சர்க்கார் கொடி தூக்குது, ஆளுநர் கோச்சிட்டு போயிட்டாரு, வெளியூர் போயிட்டாரு, ஒரு வாரம் ஸ்தம்பித்து போச்சுல. உடனே தீர்ப்பு வந்து ஜெயிலுக்கு அனுப்ப முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுக ஆட்சி அவ்வளவுதான், கட்சி இன்னும் ஆளி காப்பாற்ற முடியாது, ஆட்சி அவ்வளவுதான் சொன்னப்போ அவ்வளவு பேரை எதிர்த்து எம்எல்ஏக்களை ஒருங்கிணைத்து Edapadi palnisami அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும். அந்த கட்ஸ் இருக்குல்ல, உலகத்துல ஒரு தலைவன் கூட செஞ்சது கிடையாது, ஒரு வரலாறு கூட நான் படிச்சது கிடையாதுங்க. இப்படி கெட்டான நிலைமையில ஒரு ஆட்சியை நிர்ணயம் பண்ணது அது Sasikala அம்மையார் பண்ணுவாங்க. அப்ப அந்த ஆளுமை கெப்பாசிட்டி அவங்ககிட்ட இருக்குல்ல, அதான் இருந்ததுனாலதான் ஜெயலலிதா அம்மா கூட வச்சிருந்தாங்க. கட்சியை விட்டு கொஞ்ச நாள் நீக்குனாங்கல்ல, கட்சியை விட்டு விலகி இருக்க சொல்லி Sasikala அம்மாவை. ஜெயலலிதா அம்மாவே தடுமாறிட்டாங்க Sasikala அம்மா இல்லாம அந்த குறிப்பிட்ட காலத்துல நிர்வாகத்துல கட்சி நடத்துறதுக்கோ மற்ற விஷயத்தை தடுமாறினது உண்மை. நான் நிறைய படிச்சிருக்கேன், அந்த வரலாறுலாம் எனக்கு தெரியும், படிச்சிருக்கேன். அப்புறம் தான் மீண்டும் மறுபடியும் சேர்த்தாங்க Sasikala அம்மையாரை. ஸோ அப்படி இப்போ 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 தெரியுதுல்ல கட்சியை சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குல்ல, ஏன் வாக்கு வங்கி சரிஞ்சிருச்சுன்னு நான் எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன். இனி என்ன இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலாம் கடைசி வாய்ப்பு. விட்டீங்கன்னா விஜய் இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு, அன்புமணி, வேற மாதிரி அரசியல் மாறிடும். உதயநிதி அப்படி போய் இளைஞர் பக்கம் போயிடுவாங்க. அவங்களாம் யூத்தா வந்திருக்காங்க, யூத்தை கவரக்கூடிய ஒரு கரஸ்மேட்டிக் அவங்கள்ட்ட இருக்கு. அரசியல் மாறிடும், அதிமுக அழிஞ்சிடும். கடைசி வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்சியை ஒருங்கிணைச்சு Sasikala அம்மா, ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லா அணியும் ஒன்று சேர்ந்துட்டு அவர் கேசிபி போன்ற யாரையும் விடாதீங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிட்டு TTV dhinakaran ஃபைனலாக பேசுங்க. கட்சியை கலைச்சிட்டு வரீங்களா இல்லை கூட்டணிக்கு வரீங்க? கட்சி கட்சியை கலைக்க மாட்டார் அவர், வைகோ மாதிரி அவர் பண்ணலான்னு இருக்காரு. அது தப்பு இல்லை. ஏழு வருஷமா அவர் நடத்திட்டாரு, எவ்வளோ செலவு பண்ணிட்டாரு கட்சிக்காக, எது உழைச்சிருக்காங்க. அவருக்கு குறிப்பிட்ட சீட்டை கொடுத்து அதிமுக கூட்டணியில சேர்த்துட்டா அவ்வளவுதான், மீண்டும் ஆட்சிக்கு வரும். இதையெல்லாம் சரி பண்ணணும்னா முதல்ல கட்சி ஒருங்கிணையணும். மற்றபடி எப்படி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அந்தந்த பகுதிகளில் கட்டமைப்பை, கட்சி கட்டமைப்பை மறுபடியும் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இம்ப்ரூவ் பண்ணால் கண்டிப்பாக அதிமுகவை மீட்டெடுக்க முடியும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கடைசி தேர்தலாக இருக்கும். தேர்தல் நிறையா சந்திக்கும் கட்சி மிகவும் அதில் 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 விட்டுட்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விழுந்துட்டா மறுபடியும் எப்பவுமே அது ஆட்சிக்கு வர முடியாது. காங்கிரஸ் கட்சி எப்படி இறங்கி போனதோ அந்த அளவுக்கு அதிமுகவும் தமிழ்நாட்டில் வீழ்த்தப்படும் என்பதுதான். வீழ்ந்துருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசி யுத்தம், அதில் வீழ்த்தப்படும். அதனால அந்த தலைவர்கள் ஈகோ, நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளு என்பதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு, இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்துருப்பாங்க அதிமுக காரங்க, தப்பாலாம் இருக்காதா, நான் உண்மையைத்தான் பேசியிருக்கேன். தலைவர்களும் அதை உட்காந்து பேசி இப்படி இப்படி சூழ்நிலை கட்சி ஓட்டு சரிஞ்சிருச்சு, இதை சரி பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசி எல்லாரும் ஒன்று சேர்ந்து மறுபடியும் அந்த கட்சியை ஜெயிக்கிறதுக்கான வேலையை ஆரம்பித்தாங்கன்னா புரட்சித் தலைவர் MGR உக்கும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கும் அவர்கள் செலுத்தும் மிகப்பெரிய நன்றி கடனாக இருக்கும். ஒரு முறை ஜெயலலிதா அம்மா சொல்லியிருப்பாங்க, இன்னும் நூறு வருஷமானாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி இருக்கும், ஆட்சியில் இருக்கும்னு சொல்லி. அந்த வார்த்தையை காப்பாற்றலாம், பார்க்கலாம் அதிமுக தலைவர்கள் என்ன முடிவு முடிவு எடுக்கிறார்கள் என்று. மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.